வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ திரைக்கதை ஆத்திரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கு நினைக்கிறது இந்த கதையை நான் சந்திச்சதை பார்த்து ஆரம்பிக்கிறார் எங்க பார்த்ததுக்கு எனக்கு தெரியவில்லை என்று பாவல் தெரியும் நான் வந்து அமானதெல்லாம் எங்களை தான் நினைச்சுட்டு இருந்தேன் ஒரு பங்கே போராளம் அங்க வந்து என்ன எந்த ஞாபகம் இருக்காரு வேற யாரும் நடந்து அவ்வளவுதான் தெரியாம இருக்கு அவருக்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி செய்யணும் ஆரம்பிச்சு அது கொஞ்சம் என்ன அண்ணன் ஆகி ஐவன் ஆகி அவள் வந்து இது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க குணாவுக்கும் அபிமணிக்கும் எளுடைய காவல் பாடல் என் கண்களுக்கு கடிதம் அற்புதமான விஷயம் பார்க்கும் போது பெரிய பிரமந்தமான வேலை தான் இளைராஜா அவர்கள் பாடும்போது ஒரு சந்யாச மந்தலம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒண்ணு பாடமா முயற்சி பண்ணாதே

தனிசம் சென்றாரு ஆயிரம் பட் நீங்க எப்படி அவரை பார்க்கறீங்களோ அப்படி கிடையாது பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் எப்படி எடுத்தாலும் அந்த இசைங்களைங்கிறவர்கள் தனித்து நடத்த பிடிக்காதவன் சொன்னாங்கன்னு கிடையாது இல்லை அவர் ஆகையாதுங்க ஆனும் பாருங்க பிடிக்காதாங்க ஆமா ஒரு விடு பாட்டு கேட்டப்போ அந்த மாதிரி நான் எப்படி கூட பேசிட்டு இருந்தோம் புறாணை பிடித்தவர்கள் நல்லவேளை எனக்கு இசையில வந்து தவிர பெரிய பேராசிரியர் ஒன்றும் கிடையாது அதனால எனக்கு அவர்களுக்கு புறாமவே கிடையாது அது சிகந்ததான் நானே செஞ்சிட்ட சந்தித்தமாக அதனால எங்க அப்பாட்ட வந்து பாடவே இடாது சரிகம் பதேசாவ சாமி கப்பா மகளிர் சாமி பாடக்கூடிய அளவுக்குதான் சங்கீதம் தெரியும் ஆனா ரசிப்பாங்க அவர்தான் நம்ம பாடணும் எனக்கு நமக்கு வருது கத்துக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்க அப்பாவுடைய நிலை நிலத்தை நான் அவரை பாக்குறேன் எனக்கு வரலாம் இவருக்கு ஒரு நிலத்தான் பாதுகிறாங்க இப்படி அப்படின்னு ஆச்சரியப்பட்டு வருடங்கள் கிடந்து விட்ட

ఎందుకంటే ఎల్లారు చూడబోయే ఇవరు వాళ్ళు కాదు తెలియదు నాన్ ఇన్ని కొరకరే ఇదే కాదు ఆ ఇన్న ఒక రెండు కొరకరే కైట్ కొరకరే కాదు అవర్ వాళ్ళు కాదు తెలియదు అన్నమాట యాన అవర్లు ఇసేగా అబూ అల్ కురాన్ అంటే నా నామో రసికం కురు అమెజోస్ మోజాక్ అంటే కొరకరే కురు ఫైమోనియం

அந்த மாதிரி எனக்கு இப்ப இப்ப நான் தான் சொன்னேன் சாயங்காலம் என்னோட பங்கன் இருக்கு எல்லாரும் மனம் மட்டும் பேசினாலும் நீங்க நேர இங்கே இருந்து அங்கதான் வர வேண்டி இருக்கும் அப்படின்னு சொன்னேன் ஒரு டைரக்டர் நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும் சொல்ற அந்த நிஜத்தை சொல்லுங்கள் பிரஷர் எடுத்து பேருது இந்த

அவையில் எல்லாம் எனக்கு வழி நடத்தி நடத்தி போகலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு உறமே கிடையாது அதான் நான் சொல்றேன் என்ன ஆரம்பிச்சு அண்ணனு ஆரம்பிச்சு ஐயா ஆரம்பிச்சு வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும்போது நாம் எனக்கு வருவதாக தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் எனக்கு இருக்கிறது ஆனால் முக்கிய பிறகு இசை வழியுழா பிரணியம் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே நாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள் வணக்கம்